வந்து என்னோட கோ- கோரிக்கை வச்சுருக்கேன். பல முறை அரசாங்கத்திட்ட, இரண்டு அரசாங்கத்திட்டையும் மாற்றி மாற்றி நான் கொடுத்துருக்கேன். ஒரு முறை இதை நிறைவேற்ற சொல்லி அரசாங்கமே ஒரு ஜிஓ போட்டிருக்கு. அந்த ஜிஓ உங்கள்கிட்ட காட்டுறேன். இது எண்ணற்ற கனிம வளங்கள் நிறைந்த இந்த அவிசிக மலையை அரசாங்கமே மணல் தொழிற்சாலை அமைக்கணும். மலிவு விலையில் மக்கள்கிட்ட மணல் கொடுக்கணும். இந்த பரவனாற்றில் கலக்கிற அந்த தண்ணியை எடுத்துக்கணும், இந்த மண்ணை எடுத்துக்கணும். இதை வந்து வாஷ் பண்ணி மக்களுக்கு தெளிவான நல்ல முறையில் சுத்தமான ஒரு மணலை கொடுக்கலாம். யூனிட் ஐயாயிரம் கொடுக்கலாம். இந்த கடலூர் மக்களை வந்து இந்த கனிம வளத்தை மதிப்பு தெரியாத கொண்டு போய் கீழே மோட்லையும் பள்ளத்துலையும் கொடுத்துருக்காங்க. இதை காக்க சொல்லி பெருமாள்கிட்ட, மனிதர்கள்ட்ட கொடுத்துட்டேன், அதிகாரிகிட்ட கொடுத்துட்டேன். பல முறை இந்த பெருமாளை சுற்றி வந்தனால பெருமாள் தான் நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு பெருமாளோட ஆலயத்தில் வந்து அமர்ந்திருக்கேன். இந்த மண்ணை காக்கிற மாபெரும் பணியை இந்த பெருமாள் தான் நிறைவேற்றணும். என்னால் முடியல, என் அனைத்து சொத்தையும் இழந்துட்டேன். இப்போ நெருக்கடியாக ஆண்டியாக இந்த இந்த இடத்துல உட்காந்துருக்கேன்.